ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு காகத்தில் நல்ல ஒரு அஞ்சு மாதம் கன்னி வெடை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். பொறுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கானும் அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காகங்க. காகத்தில் நல்லா அருமையான ஒரு ஃபீமேலு. கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பூ பார்த்தீங்கன்னா மத்து பூ, பூ மத்து பூ. மூக்கு நல்லா கனம், கவுல்லாம் நல்லா சூப்பரான கிளி கவுலில் இருக்கும். நல்ல அருமையான மூக்கு பாருங்கள். நல்ல மூக்கு நல்லா அருமையாகவே இருக்கும். இது வந்து விற்பனை பதிவு தான். இது விற்பனை பதிவு தான். நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் தான். நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணலாம். ஃபோன் நம்பர் பாரு கீழே கொடுத்துருக்கேன். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் இருக்குங்க. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. சேஃபாக உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்களுடைய பொறுப்பு. வால்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விசிறி வால், எண்ணிக்கை வாலோடய இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் வீடியோவோடையும் காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா வாக்கிங் பாருங்க, நல்லா நடக்கும். வால்லாம் நல்லா விசிறி வால், வால் எண்ணிக்கையோடயே இருக்கும். நல்ல அருமையான ஃபீமேல், மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, வாங்கிக்கலாம். சரிங்களா?